யாழில் கடமையின் போது ஆடையின்றி உறங்கிய போலீஸ் கான்ஸ்டபிள். சஜித்தின் பேரணிக்கு சென்றவர்களுக்கு புல்லு கொடுத்து வரவேற்பு. இவர்கள் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் கருப்பு கொடிகள் போஸ்டர்களால் பரபரப்பு. கனடா tamil திருவிழாவில் அமளி துமளி பிரபல தென்னிந்திய பாடகரின் இசை நிகழ்ச்சியில் முட்டை வீச்சு. இலங்கையில் நேர்ந்த கொடூரம் மனைவியை தடியால் தாக்கி கொலை செய்த கணவன். நகைச்சுவை நடிகர் பிஜிலி ரமேஷ் காலமானார். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணத்தில் கடமையின் போது மதுபோதையில் வீடொன்றின் முன் நிர்வாணமாக உறங்கிக் கொண்டிருந்த கான்ஸ்டபிள் ஒருவரை ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் இரவு புங்குடுதீவு மடத்துவெளியில் அமைந்துள்ள கடற்படை சோதனை சாவடியில் மதுபோதையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் நின்றிருந்தார். அவரால் பொதுமகன் ஒருவர் தாக்கப்பட்டதாக குறிப்பிட்டு வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வெளியான நிலையில் அதில் போலீஸ் உத்தியோகத்தர் மதுபோதையில் தள்ளாடுவது தெரியவந்தது. பின்னர் போலீஸ் உத்தியோகத்தர் புங்குடுதீவில் உள்ள வீடொன்றுக்கு சென்று வீட்டின் முன்பகுதியில் நிர்வாணமாக தூங்கியுள்ளார். தகவலறிந்து அங்கு சென்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவரை நெருங்கியதும் எழுந்த சந்தேக நபர் தனது சீருடையை விட்டுவிட்டு ஓடியுள்ளார். அவர் தப்பி செல்ல முயன்ற போது கம்பி வேலியில் சிக்கி காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை பொதுமகன் ஒருவரை தாக்க அவரிடம் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 9வது ஜனாதிபதி தேர்தல் வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் 39 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளனர். தற்போது போட்டியாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளனர். அந்த வகையில் சஜித் பிரேமதாசா ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ளதுடன் பிரச்சார பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில் சஜித் கட்சியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட குழுவினரை ஏற்றி சென்ற பேருந்திற்கு வீதியோரத்தில் இருந்த சிலர் புல் கொடுப்பதை காட்டும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. எதிர்க்கட்சித் தலைவரும் SJP தலைவருமான சஜித் பிரேமதாசா தலைமையில் தம்புத்தேகம பிரதேசத்தில் பேரணி நடைபெற்றது. இது தொடர்பான படங்களில் சஜித் பிரேமதாசாவின் படங்களுடன் கூடிய பேருந்து வருகை தரும் போது வீதியோரத்தில் நின்ற இருவர் பேரணிக்கு வந்தவர்களுக்கு புல்லை நீட்டுவதை காணலாம். ஏமாற்று தலைமைகள் கக்கீம் ரிசாத் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் என்ற சுவரொட்டிகள் கிழக்கில் ஒட்டப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்துள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்க அம்பாறை மாவட்டம் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்ப்புகள் எழுந்த வண்ணம் உள்ளன. ரவூப் ஹக்கீம் தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் ரிசாத் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்பன தமது ஆதரவினை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவிற்கு வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அம்பாறை மாவட்டத்திலும் கிழக்கு கருப்பு கொடிகள் கட்டப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கில் ஏமாற்று தலைமைகள் ஹக்கீம், ரிசாத் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் என்ற சுவரொட்டிகளும் கிழக்கு மாகாணத்தில் பரவலாக ஒட்டப்பட்டுள்ளது. முஸ்லிம் அரசியல் தலைமைகளான ஹக்கீம் மற்றும் ரிசாத் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஏமாற்று அரசியலில் ஈடுபட்டு வருவதாகவும் சுயநல அரசியல் ஒழிய வேண்டும் என்றும் பிரதேச மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். கனேடிய தமிழர் பேரவை வருடந்தோறும் தமிழர் திருவிழா எனும் நிகழ்வினை நடத்தி வருகின்ற நிலையில் இதன் 10வது வருடமாக இந்த மாதம் 24 மற்றும் 25ஆம் திகதிகளில் குறித்த விழாவை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இம்முறை இடம்பெற்ற கனேடிய தமிழர் பேரவையின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் மக்கள் விழாவை புறக்கணிக்க வேண்டும் என கனடாவில் உள்ள சில தமிழ் அமைப்புகளும் சில செயற்பாட்டாளர்களும் கனடா வாழ் தமிழ் மக்களை கோரியிருந்தனர். தமிழர் திருவிழா 2024 நிகழ்ச்சி வழமை போல அல்லாது இந்த வருடம் முதன் முதலாக மாபெரும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. தென்னிந்தியாவிலிருந்து பாடகராக இணைந்து கொண்ட பிரபல பின்னணி திரை இசை பாடகர் ஸ்ரீனிவாஸ் மீது பாடிக்கொண்டிருந்த போது எதிர்ப்பாளர்கள் முட்டைகளை வீசி எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். இதன் காரணமாக நிகழ்வு இடைநிறுத்தம் செய்யப்பட்டதுடன் அங்கிருந்து போலீசார் தென்னிந்திய பாடகரை பாதுகாப்பாக அழைத்து செல்லும் காணொலி சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ள அதேவேளை நிகழ்வுக்கு வந்திருந்த சிலர் அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளமை தொடர்பில் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் கபரணை பலுகஸ்வாவ பிரதேசத்தில் கணவன் மனைவியை தடியால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதுடன் எப்பாவல பலுகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த 63 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாக்குதலுக்கு இலக்காகி கபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலை தொடர்பில் கபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. யூடியூப் சேனல் மூலமாக பிரபலமாகி அதைத் தொடர்ந்து சினிமாவில் நடித்து வந்த பிஜிலி ரமேஷ் உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலமானார். யூடியூப் சேனல் ஒன்று நடத்திய பிராங்க் ஷோ மூலமாக மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர். பிஜிலி ரமேஷ் ரஜினி தீவிர ரசிகர் என்றும் இவரது பேச்சு மற்றும் முகபாவனைகள் ரசிகர்களிடம் தனி கவனம் பெற்றது. இதைத் தொடர்ந்து சினிமாவில் நடிக்கவும் இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. பொன்மகள் வந்தால், நட்பே துணை, ஆடை, கோமாளி உள்ளிட்ட படங்களில் நடித்து சினிமாவில் தனக்கென இடத்தை தக்க வைத்துள்ளார். ஆனால் மதுப்பழக்கம் காரணமாக இவரது உடல்நிலை மோசமடைந்துள்ளது. நடிகர் பிஜிலி ரமேஷ் உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த சில நாட்களாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார்.